அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட போகும் கிரக மாற்றம். நீங்கள் தலைகீழாக நின்றாலும் இனி விதி விடாது. எண்ணி 7 நாட்களுக்குள் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல இந்த வாரம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் விருச்சகத்தில் சூரியனும் புதனும், அதே போல் தனுசு ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுகாதிபதி ஆத்மகாரகனாகிய சூரியன் லாபஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. அவரோடு புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது யோகமான ஒரு நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் புதிய வண்டி வாகன யோகங்களும் ஆபரண சேர்க்கையும் வர இருக்கு. போட்டி தேர்வுகள்ல வெற்றி கிடைக்குங்க. அரசாங்க ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் முக்கிய மனிதர்களுடைய சந்திப்பு நடைபெறும் என்பது கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இது உங்களுக்கு ஆதாயம் தரும் விதமா அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசி சஞ்சார காலம், சனி பகவானின் இந்த கும்ப சஞ்சார காலம் மகர ராசி அன்பர்களுக்கு அளவற்ற நன்மைகளை செய்ய இருக்குதுங்க. இந்த வியப்படைய செய்யும் உண்மை என்னன்னா, மகரம் கும்பம் ஆகிய இரண்டு கிரகங்களுமே சனி பகவானுடைய ஆட்சி வீடால் ஆகும். அதனால் குடும்ப சூழ்நிலையில் மிக நல்ல மாறுதல்களை காண முடியுங்க. உறவினர்களிடம் ஏற்பட்டுள்ள பிணக்கு, கருத்து வேற்றுமை, பகையுணர்ச்சி ஆகியவை நீங்கி ஒற்றுமை ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் படிப்படியாக நீங்குவதை அனுபவத்துல உங்களால் காண முடியுங்க. தொடர்ந்து பல மாதங்களாக ஏற்பட்டு வந்த பண நெருக்கடி படிப்படியாக தளரக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்கள் ராசிநாதனான சனி தனஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதியுது. எனவே இந்த வாரம் சென்ற மாதத்தை காட்டிலுமே சிறந்த பலன்களை வழங்க போகுதுங்க. செல்வ நிலை உயர இருக்குது. செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக தாமதித்து வந்த சுபகாரிய பேச்சுக்கள் இப்பொழுது முடிவுக்கு வருங்க. அதாவது திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வந்த மகர ராசினருக்கு இதுவரை என்ன காரணத்திற்காகவோ தடைப்பட்டு அல்லது தாமதங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தில் குரு பகவான் ரிஷபராசியில் இந்த வாரம் முழுவதுமே வக்ரகதியிலே சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. இந்த வாரம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார் குரு பகவான். விரையாதிபதி குரு வக்ரம் பெறுவது நன்மைதாங்க. அதே சமயம் சகாயஸ்தானத்திற்கும் குரு அதிபதி என்பதால் முன்னேற்றத்தில் சில சறுக்கல்கள் வரதாங்க செய்யும். முக்கிய புள்ளிகளை பாதுகாத்து கொள்ள வேண்டாங்க. அதே போல நல்ல சந்தர்ப்பங்கள் வந்தாலும் அதை உபயோகப்படுத்தி கொள்ள இயலாது. ஏதாவது ஒரு வகையில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படலாங்க. சகோதர வர்க்கத்தினருடைய ஒத்துழைப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அவர்களுக்காக செலவு செய்யும் சூழ்நிலையும் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். செவ்வாயினுடைய பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிவதால் குடும்ப செலவு அதிகரிக்குங்க. பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கொடுக்கல் வாங்கலில் ஒரு சிலர் ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. வியாபார இடத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற யோசனை அதிகரிக்குங்க. உடன்பிறப்புகள் இல்லங்களில் நடைபெறுங்க. சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வைத்து முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம செவ்வாய் கடகராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே நீச்சம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு சுக லாபாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. ஆரோக்கிய குறைபாடும் மருத்துவ செலவும் அதிகரிக்குங்க. தன்னம்பிக்கை குறையுங்க. தொழிலில் லாபம் கிடைத்தாலும் விரயங்களே கூடுதலாக இருக்குங்க. இடமாற்றம் ஓடு மாற்றம் திருப்தி தராது. எதையும் துணிந்து செய்ய இயலாமல் பிறருடைய துணையை நாட வேண்டி இருக்குங்க. தாயினுடைய உடல் நலன்ல கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரமும் பெற இருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவதால் பண நெருக்கடி அதிகரிக்குங்க. பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான ஒரு சூழலும் இருக்குது. குடும்ப சுமை கொடுங்க. கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. வீடு மாற்றம் செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. பொதுவாக பொறுமை அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இந்த வாரத்துல தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு கூடிய விரைவில் பெயர்ச்சியாக இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு வரும் சுக்கிரனால் நன்மை தாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வரும்போது மிகுந்த நன்மைகளை வழங்குவாருங்க. திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெற இருக்குது. மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிக்க இருக்கீங்க. பிள்ளைகளுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதில் கவனம் கொடுங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நேரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலும் இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க.
உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் சிலருக்கு மீண்டும் பணியில் சேர வாய்ப்புகள் உண்டு. கலைஞர்களுக்கு செல்வாக்கு உயருங்க. அதே போல் மாணவ மாணவியர்களுக்கு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் நேரம் எதுங்க. பெண்மணிகளுக்கு வருமானம் உயருங்க. உறவினர்களுடைய பகை அகல இருக்குது. சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல புதன் உங்களுக்கு அனுகூலமாகவே வலம் வந்து கொண்டிருப்பதால் கல்வி முன்னேற்றத்தில் எந்தவித தடங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று உயர்கல்வி பெறுவதற்கு உதவித்தொகை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்கள் அனுகூலமான நிலையில வலம் வருகிறாங்க. அரசாங்க உதவியும் சலுகைகளும் கிடைக்குங்க. அடிப்படை வசதிகளுக்கான தண்ணீர், உரம், விதைகள் ஆகியவற்றிற்கு எந்தவித தட்டுப்பாடும் இருக்காது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நன்மைகளுக்கும் மகிழ்ச்சிக்கும் பாதுகாப்பு அளிக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் சுபபலம் பெற்று இக்காலகட்டம் முழுவதுமே சஞ்சரிப்பதால் மன நிறைவு குறைவில்லாது உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பல பெண்மணிகளுக்கு திருமண பாக்கியமும் புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்குதுங்க. வேலை கிடைக்காது மனம் வருத்தத்தில் இருந்த கன்னியருக்கு கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசினியர்களுக்கு இந்த வார கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது புதன்கிழமை தோறும் விரதமிருந்து ஆதித்த பிரபுவை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.